வணக்கம். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சேரியில் அமைந்துள்ள அருள்மிகு கங்கையம்மன் கோயிலுடைய விஜயதசமி நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. இவ் அருமையான இலக்கிய நிகழ்வில் நாள்தோறும் நல்ல இலக்கிய நிகழ்ச்சிகளும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றன. இந்த விழாவினை முன்னின்று நடத்துகின்றவர் திருமிகு ஐயா எஸ் எம் சுந்தரம் அவர்கள். இந்த நிகழ்வில் சென்ற ஆண்டை போலவே இந்த ஆண்டும் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று என்னுடைய குழுவினரோடு வந்து பட்டிமன்றம் நிகழ்த்த உள்ளேன். பட்டிமன்ற தலைப்பு அழைத்ததும் வந்து அருள் செய்வது அம்மையா அப்பனா. அருமையான பட்டிமன்றம். இந்த பட்டிமன்ற நிகழ்வுக்கு நானும் வருகிறேன், நீங்களும் வாருங்கள். அனைவரையும் வரவேற்பது நம்முடைய சத்துவாச்சாரி இலக்கிய விழாக்குழு நண்பர்கள்.
The first C B S E school in Vellore. forty years of excellence in education. Start your child's learning journey at V V N K M Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for pre-K G and L K G for twenty twenty-five and twenty-six. V V N K M Senior Secondary School, D K M College Road, Sainathapuram. Contact nine five zero zero nine zero one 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 seven.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
பாராட்டுங்க, எப்பயுமே பாராட்டுங்க சார். பாராட்டு என்பது மனந்திறந்த ஒரு ஒரு விஷயத்தை, தர்மத்தை சொல்கிறேன். நாம் ஒருவரை பாராட்டினால் நம்மை பாராட்ட இறைவன் இரண்டு பேரை ஏற்பாடு செய்வார். இது தர்மம். ரொம்ப அருமையாக பேசியிருக்கார், ரொம்ப அழகான செய்திகள் சொல்லியிருக்கார். இப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் சிறப்பும் அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவரும் முனைவர். ஒரு பொறியியல் கல்லூரியிலே தமிழ் துறையில் தலைவராக இருந்து வழிநடத்துகிற மிகப்பெரிய சிறப்புக்குரியவர். கலைஞர் தொலைக்காட்சியிலே அனைத்து சிறப்பு நிகழ்ச்சிகளிலும் வருஷம் பூராவும் அண்ணன் லியோனி தலைமையிலே பேசி வருகிற பெருமைக்குரியவர். நல்லா ஆர்குமெண்ட் பண்ணுவார். சமீபத்தில் துபாய் போய் வந்திருக்கிறார். ஒரு அருமையான சிந்தனையாளர், ஒரு சொல்லாற்றல் மிக்கவர். கேட்பார் பிணிக்கும் தகையவாய் என்ற வாசகத்துக்கு ஏற்ப தன் வார்த்தைகளை வீசி பேச்சிலே தன் அவையை தன் கைக்குள் வைக்கிற சாகசக்கலையை கற்றவர் டாக்டர் விஜயகுமார் அவர்கள். அவர்கள் இப்பொழுது கம்பனுடைய கருத்துக்கள் பெரிதும் சேர வேண்டியது இன்றைய சமுதாயத்துக்கு சேர்ந்தால் மிக மிக நன்றாக இருக்கும் என்று வாதத்தை பதிவு செய்ய உங்கள் கைத்தட்டலோடு வருகிறார்.
பாவலர்கள் பாலூட்ட பாவலர்கள் பாலூட்ட பாண்டி பழம்பதியில் காவலர்கள் தாலாட்ட, கற்ற மனங்களெனும் தொட்டிலிலே அன்று துயின்று மிக வளர்ந்து பட்டு போல் நாவசைத்து பால் மழலை சொல்லி வந்த கட்டித்தமிழே, கவிதை பெருஞ்சுவைய எட்டு திக்கும் எழில் வளர்த்த பூமகளே, தொட்டிலிலே கிடந்த என்னை தொல்காப்பியன் படுத்த கட்டிலிலே கிடையென்ற கனி மகளே, கனி மணக்க பேசும் எங்கள் ஐயா அவையினிலே நடை பயில வந்திருக்கும் நான் உந்தன் இளைய மகன், உந்தன் பாதம் தொட்டு தொடங்குகிறேன் தூயவளே தமிழ் தாயே, வாழியணி பல்லாண்டு. வேலூர் கம்பன் கழகத்தை பாங்கோடு நடாத்தி கொண்டிருக்கிற கம்பன் கழகத்து ஆற்றல் சால் தலைவர், செயலாளர், பல்வேறு பொறுப்புகளை வகித்துக் கொண்டிருக்கிற தமிழ் சான்றோர் பெருமக்களே, தே மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று எட்டயபுரத்திலே இருந்து இருட்டை கிழிக்க வந்த நெருப்பு தீக்குச்சி பாரதி கண்ட கனவை நனவாக்கி பாரத ரத்னா அப்துல் கலாம் ஐயா கரங்களிலேயே நல்லாசிரியர் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கின்ற எங்கள் பட்டிமண்டபத்தின் நடுவர் பெருந்தகை ஐயா ராமலிங்கனார் அவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி, சக்தியின் வடிவங்களாக என் கண்களுக்கு தென்படுகிற தாய்மார்களுக்கும் என் வணக்கத்தை சொல்லி, இந்த அரங்கை நிறைத்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, கொஞ்சம் உங்கள் பாதங்களை பாருங்கள், அடியேனின் வணக்கம் வந்து சேர்ந்திருக்கும். நீதியரசர் அவர்களே, மிக அழகான ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறீர்கள். சமுதாயத்திற்கு போய் சேரணுமா, குடும்பத்துக்கு போய் சேரணுமா? ராமாயணத்தை சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒரு தொடரை வைத்து சொல்லிவிடலாம். ஒரு இல், ஒரு வில், ஒரு சொல். ஒரு இல் என்பது குடும்பம். இந்த பிறவியில இன்னொரு மாதரை என் சிந்தையாலும் தொடேன் என்று ராமன் சொன்னது ஒரு இல், ஒரு செய்தி. ஒரு வில், ஒரு சொல், இரண்டும் சமூகம். அந்த தொடரிலேயே ஒரு விழுக்காடு தான் அங்கே குடும்பத்திற்கு இருக்கிறது. ஒரு இல் என்பது குடும்பம். வாசி வாசு சசிகுமார் அவர்களே, ஒரு சொல்லும் ஒரு வில்லும் சமூகம். ராவணனிடம் அறிவுரை சொல்லுகிறான். ராவணனிடம் அறிவுரை சொல்லுகிற போது அந்த வில்லின் ஆற்றல், சொல்லின் ஆற்றல் என்பதற்கு எடுத்துக்காட்டு சொன்னாலே போதும் நீதிபதி அவர்களே. தாடகையை வதம் செய்ய வேண்டுமா வேண்டாமா? ஒரு பெண்ணுக்கு எதிராக முதல் போரிலேயே ஒரு பெண்ணை வதம் செய்ய வேண்டுமா? அது வில்லுக்கு அழகாகுமா? இந்த சமூகத்திற்கு சொன்ன செய்தி. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. தாடகை வதம் செய்கிற போது யோசிக்கின்றான் ராமன், பெண்ணுரு கொண்ட இந்த பெண்ணின் மீதா என்னுடைய அம்பை நான் பாய்ச்சுவது?
அப்போது விசுவாமித்திரர் சொல்லுகிறார், உருவத்தை பார்த்து நீ கணக்கு போடாதே, அவள் அரக்க குணம் சார்ந்தவள், அவளிடம் நீ அம்பை பிரயோகிக்கலாம், அவளை நீ அழிக்கலாம் என்று குரு சொன்னத ராமன் கேட்டான். இன்னைக்கு நாங்கெல்லாம் குருவா இருக்கிறோம், நாங்க சொல்றதை யாருமே கேட்க மாட்டேன்றாங்களே, அது சமூகத்துக்கு தேவையா இல்லையா? உலகமே ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் நடிகர்கள்னு வகுப்புல ஒருத்தன் எந்திரிச்சான், ஹீரோயினா யார சார் போட போறீங்க அப்படின்னா, நாமெல்லாம் நடிகர்கள். ஒரு திரைப்படத்தில் நல்ல காட்சி வரல, நானும் என்னுடைய மாணவர்களும் போயிருந்தா அந்த காட்சி சரியில்லை, கண்ணை மூடுறா கண்ணை மூடுறான்னு. அவன் ஏன் கண்ணை மூடிட்டான் சார்? ஆசிரியர் கைகளிலே இந்த சமூகம் இருக்க வேண்டும் என்பதை கம்பன் சிந்தித்திருக்கிறான். ஐயப்படுகிற ராமனுக்கு அறிவு கண்ணை தெளிவித்த குரு அன்றைக்கு விஸ்வாமித்திரர். இன்றைக்கு ஐயம் தெளிவிக்க நாங்கள் தயார், கடிது ஓச்சி மெல்ல எரிக நாங்கள் தயார். என்றைக்கு ஆசிரியரிடம் இருந்த பிரம்பு கழற்றப்பட்டதோ, போலீஸ்காரர் கைகளிலெல்லாம் இன்றைக்கு பிரம்பு இருக்கிறதே. அந்த சமூக சிந்தனை கம்பன் சிந்திக்கிறானா இல்லையா? விஸ்வாமித்திரர் சொன்ன சொல்லை கேட்டான், தாடகை வதம் அங்கே நிகழ்ந்தது. ராவணனை கூட பகைவனுக்கு அருள்வாய் நன்னஞ்சே இந்த சமூகம் சொல்லிக் கொடுத்தது இல்லையா? ராவணனை கூட அழிக்க நினைக்கவில்லை ராமன். தன் தூதுவர்களை அனுப்பி சீதையை கைவிட்டு உயிர் பிழைத்துக் கொள் என்று ராமனுக்கு கூட திருந்துவதற்கு வாய்ப்பு தருகிற பகைவனுக்கு அருள்வாய் நன்னஞ்சே என்கிற கோட்பாட்டை கம்பன் அழகாய் செய்கிறான். ராவணனிடம் புத்தி சொல்லுகிறான் ராமன், எழுதி வைத்திருக்கிறேன். சொல்லுகிறான், அறத்தினால் அன்றி, வாசு அவர்களே, அறத்தினால் அன்றி அமரருக்கும் அருஞ்சமம் கடத்தல், மரத்தினால் அரிதென்பது மனத்திடை வலித்தீ. அறம் அல்லாத செயல்களை செய்தால் அவர் தேவர்களாக இருந்தால் கூட பெரிய போரிலே வெற்றி பெற இயலாது, அறம் தோற்கும் அப்படின்னு நினைக்காத, அறத்தினால் வெல்லலாம், பாவம் தோற்கும் அறம் வெல்லும் என்பதை கம்பன் ராமன் வாயிலாக ராவணனை திருத்த பார்க்கிறான். ராவண வதமே ராமனின் முடிவு அல்ல சொல்லுகிறான். இந்த செய்தி ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும். சமுதாயத்திற்கு கோசலை நாட்டை கற்பனை செய்து பார்க்கிறானே கம்பன், அது எங்கள் வாசு சசிகுமாருக்கு தெரியவில்லையா? சொல்லுகிறான் கம்பன், எப்படி இருக்க வேண்டும் ஒரு நாடு, எப்படி இருக்க வேண்டும். கோசலை நாட்டை ஒரு கற்பனையோடு இப்படித்தான் இருக்க வேண்டும் நாடு என்பதற்கு இலக்கணம் வகுக்கிறானே. கோசலையினுடைய வளத்தை சொல்லுகிற போது, வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால், திண்மை இல்லை ஓர் செருணர் இன்மையால், உண்மை இல்லை பொய் உரை இலாமையால் என்று ஒரு கோசல நாட்டை கற்பனை செய்து பார்க்கிறானே, அது இந்த சமூகத்திற்கான கருத்து இல்லையா? ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும்? நாடென்ப நாடா வளர்த்தன, நாடல்ல நாட வளர்ந்தரு நாடு. அவர் சொன்னார் விஸ்வாமித்திரரை பத்தி, ஐயா முடிசூட்டும் போது வசிட்டர் பதினைந்து பாடல்களிலே பேசுகிறான். கம்பன் ராமனுக்கு அறிவுரை சொல்லுகிற போது, ராமனுக்கு முடிசூட்டு விழா ஏற்பாடு செய்கிற போது, வசிஷ்டன் அறிவுரை சொல்லுகிற போது பதினைந்து பாடல்களிலே எப்படி இருக்க வேண்டும் என்று அறிவுரை சொல்லுகிறான் என்று சொன்னால், அறம் தர்மம் இன்றைக்கு தேவை என்பதை சொல்லி காட்டுகிறான். யாரோடும் பகை கொள்ளலன் என்று முடிவு செய்தால் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது என்று இந்த சமூகத்திற்கு தேவையானதை கம்பன் சொல்லவில்லையா? உக்ரைன் ரஷ்யா போர் நீதிபதி அவர்களே மூன்று ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
யாரோடும் பகை கொள்ளக்கூடாது. ராமனை கூட ராவணனை கூட ராமன் மன்னித்து அருள்வதற்குத்தான் ஆசைப்பட்டான். சாதி வேற்றுமை மத வேற்றுமை இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது என்பதைத்தான் அழகாய் சொன்னான் கம்பன். குகனோடும் ஐவரானோ முன்பு, பின்பு குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம், எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானோம், புகழரும் காணம் தந்து புதல்வரால் பொழிந்தான் நுந்தை. குகனை சொல்லுகிற போது கூட இலக்குவனின் இளையவன் என்று சொன்னான். சீதையை சொல்லுகிற போது கூட உன் கொழுந்தியார் என்று அறிமுகப்படுத்துகிறான். வேடுவர் குலத்தில் உள்ள குகனை சேர்க்கிறான், வானவர் குலத்திலே இருக்கிற சுக்ரீவனை சேர்க்கிறான், அரக்கர் குலத்திலே இருந்த வீடணனை சேர்க்கிறான். நீங்கள் இந்த சமூகம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்கிற பாடல் இந்த குகனுடைய பாடல் நமக்கு நினைவூட்டுகிறதா இல்லையா? ஒன்றே எண்ணின் ஒன்றாயாம். கடவுள் வாழ்த்தை பாடுகிற போது கூட சமய பொறையை சமுதாய ஒற்றுமையை சிந்தித்தவன் கம்பன். உலகம் யாமையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர். எந்த கடவுள் பெயரையும் அங்கே சொல்லவில்லை. இந்துவே எழுந்து வா என்றோ, கிறிஸ்தவனே கிளம்பி வா என்றோ, இஸ்லாமியனே திரண்டு வா என்றோ எழுப்பாதீர் முழக்கம், மனிதனே இணைந்து வா என இனியேனும் முழக்கம் எழுப்பி மானுடத்தை மகத்துவப்படுத்துங்கள் என்கிற கொள்கை அங்கே தெரியவில்லையா? அவரவர் மதக்கொடிகள் அசையட்டும் அழகாய், வெறி எனும் நெருப்புக்கு விசிறியாய் அல்ல, களைத்தவர் வாழ்க்கைக்கு கலங்கரை விளக்கமாய். பக்தியை காட்டினால் பரமன் மகிழ்வான், நீங்களோ உங்கள் சக்தியை காட்டுகிறீர்கள், ஆண்டவன் சங்கடப்படுகிறான் என்கிற சமய பொறையை சமுதாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பார்வைதான் எனக்கு கம்பனில் தெரிகிறது.
எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் பிறன் மனை நோக்கா பேராண்மை இல்லை என்றால் அழிந்து படும் இந்த உலகம் என்பதைத்தானே கம்பன் எடுத்துச் சொல்லுகிறான். அனுமன் வாயிலாக கம்பனின் பாத்திரங்கள் எல்லாமே சமுதாயத்திற்கு செய்தி சொல்லுகிற பாத்திரங்கள். நன்றி கடன் என்கிற வார்த்தை கும்பகர்ணனை தவிர எந்த பாத்திரத்தின் மேலும் கம்பன் வைக்க முடியாது. இந்த உலகம் நன்றி கெட்ட உலகம். ஆகஸ்ட் மாதத்தில் பேசுகிறேன். பாரதியை மறந்த சமூகம், பாரதியை மறந்த சமூகம். வைரமுத்து எழுதுகிறார், இந்த பாரதியை மறந்து விட்டோமே. அன்றைய தேசம் இருட்டின் கர்ப்பத்தில் இருந்தது. அன்றைய மக்கள் அழுக்கை ஆபரணங்கள் என்று அர்த்தப்படுத்திக் கொண்டார்கள். உள்ளூர் பூக்கள் கூட வெள்ளை விக்கிரகத்தின் அர்ச்சனைக்கு ஆசைப்பட்டுக் கொண்டிருந்த அவலப்பொழுது அது. அது எப்படி அந்த எட்டயபுரத்தில் மட்டும் அந்த இளைத்த தெரு ஒன்றில் அந்த பிஞ்சு சூரியன் பிறந்தது. அந்த பாரதி மரணம் அடைந்த போது அவன் உடலில் பிணத்தை சுமக்க கூட, அவன் உடலை சுமக்க கூட ஆள் இல்லை. அதை எழுதுகிறார் வைரமுத்து. பாரதி, நீயே ஒரு நெருப்பு, உன்னை தேடி தேடி தின்றது நெருப்பு. பாரதி, உன் உடலில் ஒட்டியிருந்த ஈக்களின் எண்ணிக்கையில் கூட உன் பிணத்தை சுமக்க ஆள் இல்லை. சீச்சி, இது புலிகளை மதிக்காத புழுக்களின் தேசமடா. இனி தெருக்கள் தோறும் மனிதர்களுக்கு இல்லை நாய்களுக்கு சிலை வைப்போம், நன்றி கற்கட்டும் இந்த மனிதர்கள் என்று வருத்தப்படுகிறான் பாரதியை மதிக்காத இந்த சமுதாயத்தை. ஆனால் கம்பன் எழுதுகிறான், சடையப்ப வள்ளல் வம்சத்தவர் கிரீடத்தை எடுத்துக் கொடுக்க ராமனுக்கு முடிசூட்டினான் வசிஷ்டன் என்கிற குலகுரு என்று சடையப்ப வள்ளலை நன்றியோடு நினைத்து இந்த சமூகத்துக்கு நன்றியை சொல்லிக் கொடுக்கிறான் கம்பன். சடையப்ப வள்ளலின் வம்சர் வம்சங்கள் கொடுத்த அந்த கிரீடத்தை தான் குலகுரு வசிஷ்டன் முடிசூட்டினான் ராமனுக்கு என்று சொல்லுகிற போது இந்த சமூகம் நன்றி மறக்கக்கூடாது. வீடணனுக்கு அறிவுரை சொல்லுகிறானே ராமன், அது சமுதாயத்துக்கு சொல்லுகிற அறிவுரை இல்லையா? ராவணன் இறந்து போனான், அவனுக்கு ஈமச்சடங்கு செய்வதற்கு பின்வாங்குகிறான் வீடணன். ராமன் கூட்டணியில சேர்ந்துட்டோம், இப்ப போய் நாம ஈமக்கடன் செய்யலாமா? ராவணனுக்கு ஈமக்கடன் செய்வதற்கு அனுமதி கொடுத்து அந்த கடமையை செய் என்று சொல்லிக் கொடுப்பது இந்த சமுதாயத்திற்கான செய்தி இல்லையா என்பதைத்தான் அந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஊர் எக்கேடு கெட்டு போனா இரண்டே செய்தி. ஊர் எக்கேடு கெட்டு போனா எனக்கென்ன என்று பார்க்கிற சமூகத்திலே சடாயு என்கிற பாத்திரத்தை கொண்டு வருகிறான் கம்பன். அரக்கர் குலத்தை சார்ந்த ராவணனோடு போட்டி போடுகிற ஜடாயு ஒரு பறவை. ராமா ராமா, ராவணே இந்த திசையில தான் சீதையை தூக்கி கொண்டு போனான், போய் பார் என்று தன் உயிரை பற்றியும் கவலைப்படாமல் சடாயு என்கிற பறவையை கம்பன் காட்டுகின்றானே. நெட்டை மரங்கள் என நின்று புலம்புகிற சமுதாயமாக இந்த சமுதாயம் இருக்கக்கூடாது என்று ஜடாயுவுக்கு நீர்ச்சடங்கு செய்கிற அளவுக்கு பறவையை உயர்த்தி காட்டுகிறான். ஒரு அந்தணன், ஒரு சத்திரியன் நீர்ச்சடங்கு செய்தால் நிறைய ஃபார்மாலிட்டிஸ்.
ஆனாலும் கூட அந்த ஜடாயுவினுடைய தியாகத்தை பார்த்து சித்தப்பா என்ற உறவு கொண்டாடி நீர்ச்சடங்கு செய்கிறானே. உன் கண்ணுக்கு எதிரே அதர்மம் நடக்கிற போது நீ கேள்வி கேள் என்று சொல்லுகிற இந்த சமுதாய கருத்தாக அதை நீங்கள் பார்க்கவில்லையா? ஆகவே எங்கு தோண்டினாலும் தோண்ட தோண்ட கிடைக்கிற சொற் தங்கத்தை போல வைரத்தை போல அல்ல அல்ல கிடக்கு. குடும்பத்தை பத்தி சொல்லாதீங்க, நான் கொஞ்சம் மாறுபடுகிறேன். வாசு சசிகுமார் கருத்தில் இருந்து விஸ்வாமித்திரர் என்ன கேட்டாரு? தசரதனை பார்த்து ராமன் அனுப்புன்னு சொன்னாரா? சொல்லல. தந்தைக்குரிய இடத்தை நழுவி விட்ட பாத்திரம் தசரதன். என்ன கேட்டான் விஸ்வாமித்திரன்? நான் எழுதி வைத்திருக்கிறேன், நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்துடுதி என்றுதானே கூறினான் விஸ்வாமித்திரன். பரதனும் கரிய செம்மல் தான். லக்குவனின் நினைப்போ பரதனின் நினைப்போ இல்லை. மகன் என்றாலே ராமன் என்கிற நினைவிலே குற்றவாளியாகிறான் தசரதன். நான்கு பிள்ளைகளுக்குள்ளே ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. அப்படிப்பட்ட குடும்பத்தை இங்கே காட்டாதீர்கள் வாசு சசிகுமார் அவர்களே. நான் பேசுவதற்கு நேரம் போதாது. விதியை எண்ணி வீழ்ந்து கிடக்கும் வீணரெல்லாம் மாறணும். வேலை செஞ்சா உயர்வோம் என்ற விவரம் மண்டையில் ஏறணுமா? மாட்டு வண்டி போகாத ஊருக்கெல்லாம் தன் பாட்டு வண்டி அனுப்பினானே பட்டுக்கோட்டை என்கிற பாட்டுக்கோட்டை. அதை இலக்குவன் வாயிலாக சொன்னான். இலக்குவன் வாயிலாக சொன்னான். கடைசி செய்தி சொல்லுகிறான், உலைக்களத்திலே கிளம்புகிற நெருப்பு போல எனக்கு கோபம் வருகிறது அண்ணா. உதிக்கும் உலையுள் உரு தீ என ஊதை பொங்க, கடுஞ்சினம் பொங்க, உதிக்கும் உலையுள் உரு தீ என ஊதை பொங்க கொதிக்கும் மனம். இலக்குவன் பேசுகிறான், எங்கனம் மாற்றுவன் கோள் இழைத்தால் மதிக்கும் மதியாய் முதல் வானவர்க்கும் வழியிதாம் விதிக்கும் விதி ஆகும் என் வில் தொழில் காண்டி. ராமா, விதியை வெல்ல முடியாது என்றா பேசுகிறாய்? ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உங்கேற்றுபவர் என்ற வள்ளுவனுக்கு இலக்கணம் சொல்லுகிற ஒரு கதாபாத்திரமாக இலக்குவனை படைக்கிறான். ஊழ்வினையை ஆழ்வினையாய் மாற்றலாம் என்று இலக்குவன் பேசுவது இந்த சமுதாயத்திற்கு சொல்லுவது இல்லையா? எக்ஸாம்ல தோத்து போனாலே தற்கொலை பண்ணிக்கிறானே சார், சமூகம் சரியா இருக்கா? தற்கொலை பண்ணிக்கிற போறேன்னு ஒருத்தன் வாட்ஸ்அப்ல செய்தி போடுறேன், பக்கத்தில் இருக்கிறவன் பதில் போடுறேன், ஹாப்பி ஜேர்னி மாப்பிள. இதுவா இந்த சமுதாயம்? நண்பர்களே, சிந்தித்து பாருங்கள். நட்பு எப்படி இருக்க வேண்டும்? கம்பன் சொல்லுகிறான், நட்பு எப்படி இருக்க வேண்டும்? குகனை போல நட்பு.
தோழமைன்னு சொல்லிட்டானே ராம. ஆழ நெடுந்திரை யாரு கடந்து இவர் போவாரோ, வேள நெடும்படை கண்டு விளங்கிடும் உள்ளாளோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரோ, பார்குலாம் செல்வ நின்னை இங்கனம் பார்த்த கண்ணை ஈர்கிழா கள்வன் யான். கண்ணப்பன் கண்ணை பறித்ததைப் போல மரவுரி தரித்து காட்டிலே நிற்கிறாயே ராமா, உன்னை இந்த நிலையில் பார்த்தும் தோழமை என்று சொன்ன நீ இந்த கண்ணை பறித்த இந்த காட்சியை காண பொறுக்காதவனாய் நான் செயல் செய்திருக்க வேண்டுமே, அப்படி செய்யாத பாவினான் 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 என்று சொல்லி பரதன் படையை நெருங்க விட மாட்டேன் என்று பேசுகிற நட்புக்கு இலக்கணம் இந்த சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகவே குகன் என்கிற பாத்திரத்தை படைத்தான். நண்பர்களே, பேச பேச ஆசையாயிருக்கிறது. சமூகத்திற்கே சமூகத்திற்கே கருத்துக்கள் போக வேண்டும் என்று சொல்லி என் இதய தோட்டத்தில் பூத்திருக்கிற நன்றி மலர்களை காணிக்கையாக்கி காலத்தின் அருமை கருதி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அவர் பேசந்தான் சரியாக இருந்ததுன்னு இவ்வளோ நேரம் நினச்சோம். ஆனால் இவர் ஏறி பாடி உள்ளே போய் கபடி மேட்சில் எப்படி ஒரு கலக்கு கலக்குவாரோ அப்படி கலக்கிட்டு வந்துட்டார். அத்தனை கருத்துக்களும் சமுதாயத்துக்கு தான் ஐயா. ஒரு பக்கம் கோசல நாடு எப்படி காட்டுறார், அந்த நாடு மாதிரி இந்த நாடு இருக்கணும்னு நினைக்கிறார். அருமை நண்பர்களே, ஒரு இந்த சென்ற மாதம்னு நினைக்கிறேன், ஒரு வெள்ளிக்கிழமை மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவர்கள் மலேசிய நாட்டினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடரிலே உரையை தொடங்கும் போது உருபசியும் ஓவாப்பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு என்ற திருக்குறளை எடுத்து சொல்லிதான் அந்த பட்ஜெட் உரையை தாக்கல் பண்ணியிருக்கார். நம்ம குரல் எங்கே போய் சேர்ந்துருக்குது? என்ன அழகா கோசல நாட்டை காட்டினார், உணர்ச்சி வசப்பட்டார். இந்த நாடு நாடு இப்படி இருக்குதேன்னு கொதிச்சு போயிட்டார். அவ்வளவு அடி வாங்கியிருக்கார். எல்லா இடத்துலையும் அப்படி தான் சார் இருக்குது. என்னையா வீடு, ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல், ஒரு சொல்லும் வில்லும் வெளியில் வருது. இல்லு ஒன்று தான் உங்கள் பகுதி. தாம்பரத்தில் ரெண்டு அம்மா நிற்குது சார் பஸ் ஸ்டாப்பிங்கில். பஸ்ஸு வருது, அந்த அம்மா சொல்லுது, அம்மா அந்த பஸ்ஸை நிறுத்து. அந்த அம்மா கோவம் வந்துடுது, ஏன் நீ நிறுத்த? நான் நிறுத்தினா அவர் நிறுத்த மாட்டார். ஏன்? அந்த டிரைவர் என் வீட்டுக்காரன்.
அதனால் நீ நிறுத்து. வெளி உலகம் எப்படி கிடக்குது? குகனுடும் மயூரானையும் பின்பு குன்று சூழான் மகனுடும் அறுவரானையும் எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதலைய நின்னுடும் எழுவரானையும் புகழரும் கானம் தந்து புதல்வரால் பொலிந்தான் உந்தைன்னு ஒரு ஒருமைப்பாட்டையே உருவாக்கி காட்டுறானே, அந்த ஒருமைப்பாடு இப்போ வரணுமா இல்லையா? இது சமுதாயம் இல்லையா? எல்லாரையும் சரி நிகர் சமம் நானே பாரதி. அந்த சொல்லுக்கு அந்த கோ நேர்கோட்டில் கொண்டாந்து நிறுத்தணும் இல்லையா? சமுதாயத்துக்குத்தான் ஏகப்பட்ட செய்திகளை கம்பன் பாடியிருக்கிறான், சொல்லியிருக்கிறான். இந்த சமுதாயத்துக்கு அது போய் சேரணும். ஏன்னா சுயநலத்தின் தன்மையிலே ஒதுங்கி போகிற சமூகமாக இருக்குது. ஆதங்கத்தோடு ஆக்கிரசத்தோடு வெளியிட்டார். அப்படித்தான் பேசணும். ஒரு சமுதாயத்தை பார்க்க விரும்புகிற ஒரு போராளி மாதிரி தன்னை படி அப்படி கற்பனை பண்ணின்னு பேசினார். இப்படி இல்லாமல் கம்பர் கும்பகர்ணம் மூலமாக நன்றி ஓணும்னு சொன்னார், ராமர் குகனை சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னா நமக்கு ஒரு தூக்கம் வந்துடும். ஆனால் எப்படி அதை ஆளுமையோடு அந்த சொல்லாட்சி அதை கொண்டு வந்து அதை அழகாக எப்பயுமே பாருங்கள், உள்ளத்துக்குள் கருத்து உணர்வு பூர்வமாக ஐக்கியமாகிவிட்டால் உதடுகள் உச்சரித்து கொண்டே இருக்கும், சரளமான வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி தமிழ் மாலையை தொடுத்து அன்னைக்கு சூட்டி மகிழ்ந்திருக்கிறார் விஜயகுமார். வாழ்க.
குமுதம் சிநேகிதிகளின் ஆகா கொண்டாட்டம் சீசன் போர். உங்கள் திறமைக்கு அருமையான மேடை, எக்கச்சக்க போட்டிகள், ஏராளமான பரிசுகள். நீங்க ரொம்ப நல்ல பாட்டு பாடுவீங்களா? உங்களுக்காகவே வேலூர் சின்ன கோயில் சிங்கிங். ரொம்ப நல்லா கோலம் போடுவீங்களா? அப்போ உங்களுக்காகவே ரங்கோலி ராசாத்தி. ரொம்ப அருமையா சமைப்பீங்களா? அறுசுவை ராணி குக்கிங். நீங்க நல்லா மெகந்தி போடுவீங்களா? அப்போ உங்களுக்காகவே மெகந்தி மகாராணி. அது மட்டும் இல்லாம Thillana Thillana dancing, Miss Vellore fashion walk கூடவே சிகை அலங்காரம், மியூசிக்கல் சேர், வேடிக்கை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் அப்படின்னு எக்கச்சக்க போட்டிகள், ஏராளமான பரிசுகள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல். இடம் சங்கம மகால் சுரபி ஹோட்டல் அருகில் முப்பத்தி நான்கு ஆபீசர்ஸ் லைன், வேலூர். முன்பதிவுக்கு எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று ஏழு. Digital partner Kumudam news twenty four by seven, Kumudam digital.
Divine Cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து மூன்று கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு seven two double zero eight five three double zero nine மற்றும் eight nine two five zero six four five six four.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை ஐந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை, குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு nine five double zero triple one nine six one மற்றும் seven two double zero two five one triple six.
என்ன வச்சா கரெக்டா இருக்கும்? என்ன பண்ணீங்க அந்த பையன்?
ஃப்ரெண்டு தனியா பேசிக்கிட்டு இருக்கான், என்ன பிரச்சனையா இருக்கும்?
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்ன? அது எதுவும் ஒன்றும் இல்லைண்ணா, நான் தான் வீடு புதுசாக கட்டிட்டு இருக்கேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அடாமா.
வீட்டில் கட்டிட்டு இருக்க பூஜை ரூமோட பேக்ரவுண்டும் இதே மாதிரி தான் இருக்கு.
ஓஹோ, ஓகே.
சாமி ஃபோட்டோ ஃப்ரேம் வைக்கணும்னு எதிர்பார்க்குறேண்ணா.
தெய்வமே தெய்வமே.
டிஃப்ரெண்ட்டாக வந்து சில்வரில் எதிர்பார்க்குறேன். எனக்கு எங்கெங்கேயோ யோசிக்கிறேன், எதுவுமே செட் ஆக மாட்டேது.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைச்சா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேண்ணா.
டேய், இதுக்காடா கஷ்டப்படுகிற? நீ யாரோட ஃப்ரெண்ட்ரா? எம்என் சர்பக் நவீன ஃப்ரெண்ட்ரா? வாடா, வித்தியாச வித்தியாசம் காமிக்கிறேன், வாடா போலாம். மக்கள் எப்படி மித்திர் வந்து அவங்க வீட்டு பூஜை வைக்கணும் ஆசைப்பட்டாங்க, அதே மாதிரி சில்வர் ஃப்ரேம்ஸ் டிஃப்ரெண்டா வேணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க மக்கள். எவ்வளோ அழகான ஸ்டார்டிங் ஒரு டென் தௌசண்ட்ல ஃப்ரேம் ஆரம்பிச்சிருந்து Two two point five lakhs வரைக்கும் எக்கச்சக்கமான சில்வர் ஃப்ரேம்ஸ் வச்சிருக்கோம். ஒன்று ஒன்று பயங்கர யூனிக்காக இருக்கும். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட்ல உள்ள வந்து சில்வர், பியூர் சில்வர் வச்சு பண்ணியிருக்கிற ஆக்சிடைஸ் ஃபினிஷ் வச்சும், பிளெயின் ஃபினிஷ் வச்சும், இல்லை கோல்ட் ஃபினிஷ் வச்சும் பண்ண முடியும். அவ்வளோ அழகான வெரைட்டிஸ் எல்லா கடவுளும் இருக்கிறாரு. நீங்க பார்த்தீங்கன்னா முருகர், விநாயகர் இருந்து, அப்படி பார்த்தீங்கன்னா பெருமாள் இருந்து, இல்லை எல்லாம் சாமி கொலாஜ் பண்ணி கூட நீங்கள் வந்து நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். சிலது ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வுட்டு வந்து செம்ம ஜைஜாண்டிக்காக க்யூட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு அந்த பூஜையுமே சும்மா அல்டிமேட்டாக தெரியும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது மக்களை. இதில் என்னன்னா நிறைய பேர் உங்கள் விருப்பப்பட்ட சாமி வைக்கணும் ஆசைப்படுவீங்க. அப்படி பண்ண பண்ண முடியும். But it take some time, three to four months ஆகும். பட் ரெடி ஸ்டாக் நம்ம ஏகப்பட்டு வச்சிருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா சாமியும் கவரேஜ் ஆயிருக்கும். ஸோ மக்களை, உங்க வீட்டில் உங்க பூஜை அழகுபடுத்தணுமா, அந்த இந்த மாதிரி ஃப்ரேம் வச்சு அழகுபடுத்தணுமா மக்கள், நம்ம எம்என்சார் பேஜை ஃபாலோ பண்ணி கமெண்ட்ல ஃப்ரேம்ஸ் டைப் பண்ணுங்க. நான் கெட் பேக் பண்றேன் உங்களுக்கு.